ஈஸ்வரப்பற்ற அவர்கள் சுவாச நிலையை பற்றி எண்ணில் அடங்காத உபதேசங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். மனிதனுடைய ஆணி வேறே சுவாசம்தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். உங்களுடைய சுவாசங்களை அனைத்தையும் அருள் வழியில் மாற்றி அமைப்பதற்குத்தான் உங்களுடன் மீண்டும் மீண்டும் தொடர்பு கொண்டுள்ளேன் என்பதையும் பலமுறை எடுத்து கூறியுள்ளார்கள். ஆக அது பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தையும் சொல்லி, நாம் விண்ணிலிருந்து வரக்கூடிய சக்தியை எடுத்து, அதாவது உயிர் வழி சுவாசமாக அதை எடுத்து நாம் எப்படி ஜோதி நிலை பெறுவது என்பதை இதிலே குறிப்பிட்டு உணர்த்துகின்றார்கள். இன்று ஒரு காரோ இன்ஜினோ ஓடுகிறதென்றால் அதற்குள் எரிபொருள் அது ஆவியாக மாற்றப்பட்டு அதை காற்றின் அழுத்தம் கொண்டு அதை உந்து விசையாக்கி அப்படித்தான் அந்த இன்ஜினும் சுழல்கின்றது, காரையும் மற்ற வாகனங்களையும் இயக்குகின்றது. இது புறநிலையில் செய்தாலும் அகநிலையில் ஒரு மனிதனுடைய உடலுக்குள் எடுத்துக்கொண்டாலும் இதே நிலைதான். அங்கே எரிபொருள் வாகனங்களை உபயோகப்படுத்துகின்றார்கள், வெப்பத்தை உருவாக்குகின்றார்கள், பொறியை உருவாக்குகின்றார்கள், காற்றை கொடுக்கின்றார்கள். இது மூன்றும் கலவையாகி அந்த இயந்திரத்தை இயக்குகின்றது. இங்கேயும் அதே போன்றுதான் நமது உயிர் ஒரு நெருப்பு, அதில் துடிப்பின் நிலையில் கொண்டு ஈர்க்கக்கூடிய காந்தம் உருவாகின்றது. அது வெப்பத்தினால் இந்த உடலில் உருவான அணுக்கள் அனைத்தையுமே வெப்பப்படுத்தி அதன் மூலமாக அழுத்தமான நிலைகள் கொண்டு அழுத்தப்படும் போது ஆவியாக மாறி அந்த ஈர்க்கும் நிலையாக சுவாசம் அமைந்து பின் இந்த சுவாசமே உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை மீண்டும் வெப்பமடைய செய்து மீண்டும் மீண்டும் சுழற்சியாக ஒரு இன்ஜினிலே எரிபொருள் தொடர்ந்து கொடுக்க, காற்றையும் கொடுக்க, அந்த எரி பொறி, அதாவது எரிவதற்கு தேவையான பொறியும் கொடுக்கப்படும் பொழுது தொடர்ச்சியாக இந்த இன்ஜின் சுழல்வது போன்றுதான் நம்ம உயிரிலே உருவாகக்கூடிய அந்த நெருப்பானது உடலில் இருக்கக்கூடிய அணு அனைத்தையும் அதே நெருப்பின் தன்மையாக துடிப்பின் தன்மையாக்கி ஈர்க்கக்கூடிய தன்மைக்கு காற்றை இழுத்து சுவாசித்து தொடர்ச்சியாக 24 மணி நேரம் மனிதனுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த சுவாசம்தான் உந்து விசையாக ஜீவனுள்ளதாக மனிதனை உடலை இயக்க சக்தியாக இயக்கிக் கொண்டுள்ளது. அந்த ஜீவ துடிப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உயிராத்மாவிற்கு வளர்ப்பிற்கு இந்த உந்து விசை கொண்ட உடலின் துணை கொண்டு அந்த உந்து விசையால் எப்படி நாம் வாகனங்களுக்கோ மற்ற நிலைகளுக்கோ வைத்து மற்ற வேலைகளை செயல்படுத்துகின்றோமோ இதுபோன்று இந்த உயிர் ஆத்மாவும் இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த இயக்க சக்தி உந்து விசையின் துணை கொண்டுதான் ஆன்மாவும் வலுநிலை பெறுகின்றது, அடுத்த நிலையும் பெற முடியும். ஆனால் சரீரம் இல்லாத, இத்தகைய சுவாசம் இல்லாத ஆவி உலகில் ஆன்மாவிற்கு அந்த சுவாசம் இல்லை. ஆகையினால் அவைகளுக்கு வளர்ச்சி கிடையாது, வெறும் துடிப்பு நிலை. அதாவது இன்றைக்கு நட்சத்திரங்கள் மின்னுகின்றது பார்க்கின்றோம், அந்த மின்னும் பொழுது பளிச்சு பளிச்சென்று மின்னுகின்றது போன்றுதான் உடல் இல்லாத ஆன்மாக்கள் அனைத்தும் இந்த துடிப்பு நிலைகள் அதனுடைய சுழற்சியில் தான் இருக்க முடியும், வேறு எதையும் செயல்படுத்த முடியாது. இதை ஏன் ஈஸ்வரப்பட்டவர்கள் சொல்லுகிறார் என்றால், இப்படிப்பட்ட வெறும் துடிப்பு கொண்ட உயிரான்மாக்களினால் எத்தகைய வளர்ச்சியும் இல்லை, எத்தகைய பலனும் இல்லை. மீண்டும் மீண்டும் இந்த பூமிக்குள்ளே மீண்டும் இன்னொரு பிறவி எடுத்து அந்த பிறவிக்குள்ளேயே தான் திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு பிறப்பு என்று வளர்ச்சியற்ற நிலையில் தான் இருக்க முடியும். காரணம், ஒரு உயிரான்மா பல கோடி ஆண்டுகளாக இன்றைக்கு மோல்டிங் என்று சொல்லுகின்றமே, அதுபோன்று வார்ப்புகளாக புழுவிலிருந்து எண்ணிலடங்காத சரீரங்கள் பெற்றுதான், அதாவது மோல்டிங் போன்றுதான் ஒவ்வொரு வார்ப்பாக மாறி மாறி வளர்ச்சியாகிதான் மனிதனாக வலுப்பெற்ற வளர்ச்சி நிலை வந்திருக்கின்றோம். ஆனால் மனிதனாக வளர்ச்சி பெற்று வந்தாலும் நம்முடைய சுவாசம் கீழ் நோக்கி தான் இருக்கின்றது. நம்முடைய மூக்கு துவாரமே அப்படித்தான் இருக்கின்றது. ஆக இந்த கீழ் நோக்கிய சுவாசம் இருப்பதால் தான் பூமி சமைத்து எதை வெளிப்படுத்துகின்றதோ அதை கவரும் நிலைக்கு நம்முடைய எண்ணங்கள் நினைவுகள் செல்லுகின்றது. இதையே இந்த விஞ்ஞானிகள் அதை நிரூபிக்கின்றார்கள். இன்றைக்கு சூரிய ஒளியிலிருந்து மின்சக்தி உற்பத்தி செய்கிறோம் என்ற பேர் சோலார் பவர். அவர்கள் எப்படி விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றல்களை தேக்கி வைத்து அதை வைத்து பல காரியங்களுக்கு செயல்படுத்துகின்றார்கள். இது போன்று நம்முடைய நினைவும் இந்த உயிரான்மாவுடைய சுழற்சியும் உயிர் வழி சுவாசமாக விண்ணிலிருந்து வரக்கூடிய சக்தியை, ஏனால் இந்த விண்ணினுடைய ஆற்றல் தான் உயிரை வெப்பமடைய செய்கின்றது. அதனுடைய வெப்பத்தால் தான் ஈர்க்கும் சக்தி உருவாகின்றது. ஈர்க்கும் நிலை வரும்பொழுதுதான் காற்றே இழுக்கப்படுகின்றது, சுவாசம் வருகின்றது. சுவாசத்தால் அழுத்தமாகி மீண்டும் வெப்பமாகி தொடர்ச்சியாக இந்த இயந்திரம் உடல் இயங்கிக் கொண்டுள்ளது. இதிலே தான் வளர்ச்சிக்கும் கொண்டு வர முடியும். ஆக இப்படிப்பட்ட இந்த உடலான இந்த இயந்திரத்தில் மீண்டும் கீழ்நோக்கிய சுவாசம் இழுத்தால் இன்னொரு பிறவிக்குத்தான் செல்ல வேண்டி வரும். இதை விடுத்துவிட்டு இந்த உந்து விசையை துணை கொண்டு இந்த சுவாசத்தை விண்வெளி சுவாசமாக விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றலை அதை சமைக்கக்கூடிய நிலையாக நாம் கொண்டு வந்தோம் என்றால் பூமி சமைத்து வெளிப்படுத்தும் அலையை எடுக்காதபடி நேரடியாக மகரிஷிகள் ஞானிகள் எப்படி விண்ணின் ஆற்றலை பெற்றார்களோ அந்த நுண் அலைகளை நாம் பெற்று பழகுதல் வேண்டும். இப்படி பெற்று பழகினால் இந்த சாதாரண நட்சத்திரங்களுடைய மின் துடிப்பு போன்று இருக்கக்கூடிய இந்த உயிரான்மா தனக்குள்ளேயே உணர்வுகள் அனைத்தையும் ஜோதிமயமாக ஆக்கி, அதாவது 7 நிறங்கள் என்று சொல்லுகின்றோம், ஆனால் 6 நிறங்கள் கொண்டதான் 7வது வெண்மை நிறமாக ஒளியாக மாறுகின்றது. இதுபோன்ற ஒளிக்கற்றைகள், ஏனென்றால் இந்த பூமி சமைத்து வெளிப்படுத்தும் உணர்வலைகள் என்பது தாவர இன சத்தையும் மற்ற உயிரினங்களையோ மற்ற காய்கறிகளையோ இதைத்தான் சத்தாக எடுக்கின்றோம். இதற்கு பதிலாக ஒளி கற்றைகளையே நுண் அணுக்களை நாம் சுவாசத்திற்கு நேரடியாக பெற்றோம் என்றால் இந்த பூமியின் பிடிப்பிலிருந்து, அதில்தான் முக்கியமான விஷயமே. அது பூமி சமைத்து வெளிப்படுத்துவது என்பது தாவர இன சத்தைத்தான் நாம் எடுக்க முடிகின்றது.
அதை விடுத்து விட்டு விண்ணினுடைய ஆற்றலை, அந்த ஒளி கற்றைகளை நாம் எடுத்து பழக்கம் அத்தகைய நிலை வந்துவிட்டால் நாமும் ஒளி ஜோதியாகலாம். இந்த புவியின் ஈர்ப்பிலிருந்து விடுபட முடியும். ஆக இந்த புவியின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டால்தான் வளர்ச்சி நிலை மனிதனுக்கு அடுத்த நிலை. இல்லை என்றால் மீண்டும் இதே சுழற்சி தான். அதைத்தான் இந்த உபதேசத்தில் தெள்ளத் தெளிவாக சுட்டிக்காட்டி பல கோடி சரீரங்கள் வார்ப்புகளாக மாறி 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 சேமித்து வளர்ச்சி பெற்ற நிலையில் மீண்டும் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த உலக மாற்றத்திலிருந்து நாம் மீண்டு அந்த ஒளி வண்ண ஒளி சமைப்பாக 7 நிறங்கள் என்பதை வெண்மை நிறமாக ஒளி நிலையாக நாம் ஆக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இன்னொரு உதாரணமும் சொல்லுகின்றார். சாதாரணமாக இன்று ஒரு சீப்பை எடுத்து நாம் தலையை சீவுகிறோம் என்றால் நம் முடியை கீழ் நோக்கி அதை வாரினோம் என்றால் எளிதாக வந்துவிடும். ஆனால் அதையே முடியை மேல் நோக்கி நாம் மேலே ஏற்ற வேண்டும் என்றால் சற்று சிலிர்த்து தான் அந்த மேலே அது ஏறி செல்லும், உடனடியாக செல்வதில்லை. இதை போன்றுதான் இன்று அனுபவத்திலே நாம் மூக்கு துவாரம் கீழ்நோக்கி இருப்பதால் கீழ்நோக்கி எடுத்து பழகிய இந்த நிலையை நம்முடைய நினைவை உயிரோடு ஒன்றச் செய்து புருவமத்தி வழியாக நினைவை விண்ணிலை செலுத்தி எடுக்கும் பழக்கம் வந்துவிட்டால் இந்த புவியின் பிடிப்பில் இருக்கக்கூடிய இந்த உடல், இந்த சரீரம் நாம் இதை விட்டு நாம் மேல் நோக்கி செல்லும் நிலையாக நாம் உந்து விசை கொண்டு விண் செல்ல முடியும். இப்படித்தான் ஒவ்வொரு ரிஷிகளும் ஞானிகளும் விண் சென்றார்கள். ஆக இது வளர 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 மனிதனுடைய சக்தியை வலுப்பெற்ற சக்தியாகி ஆன்ம வளம் பெற்று ஒளி அலைகளை நாம் தனித்து இயக்க வல்லக்கூடிய வளர்ச்சியாக இன்று ரிஷிகளும் ஞானிகளும் மகரிஷிகளும் எண்ணிலடங்காத ஆற்றல் பெற்றவர்கள் எப்படி அகண்ட அண்டத்தில் வருவதையும் சக்தி வாய்ந்ததாக தங்களுக்குள் பெருக்கி என்றும் அழியாத நிலைகள் கொண்டு வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்களோ பிறவி இல்லை என்ற நிலையை அடைய முடியும். அதற்குத்தான் இத்தகைய தெளிவை ஈஸ்வரப்பட்டு நமக்கு கொடுக்கின்றார்கள்.